சவுக்கு கன்று நீங்கள் நடவு செஞ்ச உடனே இது மாதிரி வந்து தண்ணி வந்து பாய்ச்சினிங்கன்னா செடி வந்து அதிகமாக வந்து பாதிப்படையாது. ஏன்னா சவுக்கு நடவு செஞ்ச மொதல் மூணு மாதம் வரைக்கும் நம்ம வந்து ஈரப்பதத்தை வந்து சரியான முறையில் வந்து மெயின்டைன் பண்ணாலே இந்த செடி வந்து இறப்பு விகிதம் வந்து அதிகமாக வராது. அந்த மூணு மாதத்தில் களை இல்லாமல் பார்த்துக்கிட்டா இன்னும் வந்து கூடுதல் சிறப்பாக இருக்கும். ஆறு மாதம் வரைக்கும் நம்ம வந்து ஏதாவது ஊடு பயிர் கூட செஞ்சுக்கலாம். நிலக்கடலை, உளுந்து, காய்கறி ஐட்டம், பூ ஐட்டம் அந்த மாதிரி. அதாவது இந்த நாலு மாதத்துக்குள்ளே முடிகிற எந்த ஒரு பயிரை வந்தாலும் நம்ம ஊடு பயிராக அந்த சவுக்கில் வந்து நம்ம சாகுபடி செஞ்சுக்கலாம். அப்படி பண்ணிங்கனாக்கா வந்து வந்து இந்த உர செலவு, மருந்து செலவு எல்லாமே வந்து நம்மளுக்கு கட்டுக்குள்ளே வரும். அது இல்லாமல் களையும் வந்து அந்த அளவுக்கு வந்து அதிகமாக இல்லாமல் நம்ம பார்த்துக்கலாம். இதுதான் வந்து சவுக்கில் வந்து முக்கியமாக வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ண வேண்டியது.